Chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? மிக வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படும் தன்மை கொண்ட சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, எந்த ஒரு காரியத்திலும் போராடி வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் மிகவும் அதிகமாகவே இருந்தன. காரிய தடை, அலைச்சல், உடல் அசதி, உத்தியோகத்தில் நெருக்கடிகள், செய்யக்கூடிய தொழிலில் தடைகள், இழப்புகள், இப்படி அதிகமான பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு 2021வது ஆண்டு மிக வெற்றிகரமான மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாகவே அமையப் போகின்றது. உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள், எதிர்ப்புகள், தடைகள் போன்ற அனைத்தும் விலகும். உங்களின் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், பண வரவு ஏற்படும். இதுவரை வீடு கட்ட முடியாமல் பாதியில் நின்று போன உங்களுடைய வீட்டை கட்டி முடிக்க முடியும். தேவையான பண உதவி கிடைக்கும். அடமானம் வைத்த உங்களுடைய சொத்துக்களை, நகைகளை மீட்க முடியும். புதிய சொத்துக்கள் மூலம் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள சொத்து தகராறு தீரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி ஏற்படும். குடும்பத்தில் தடைப்பட்ட திருமணம் நடக்கும். உத்தியோகத்தில் செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். மார்ச், ஜூன், செப்டம்பர் மாதங்களில் மிக அதிகமான பண வரவு ஏற்படும். உத்தியோகத்தில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள், ஒப்பந்தங்கள் ஏற்படும். பங்குச் சந்தையில் லாபங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் போன்றவை ஏற்படும். ஏப்ரல், ஜூலை மாதங்களில் மேலதிகாரிகளின் பாராட்டுதல்கள், ஒத்துழைப்பு, ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வுக்கான ஒரு பேச்சுவார்த்தையும் நடைபெறும். வேலை மாற்றம், புதிய வேலை கிடைக்கும். மார்ச், ஜூன், ஜூலை மாதங்களில் புதிய வீடு வாங்க, நிலபுலங்கள் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய உடல்நலத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி, அவிட்டம், மிருகசீர்ஷ நட்சத்திரங்களில் பிறந்தவர்களால் யோகங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 3 மற்றும் 9. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்டமான ரத்னக்கல் புஷ்பராகம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டமான ஹோரை சந்திரன், குரு ஹோரை. அதிர்ஷ்டமான தெய்வம் முருகன் மற்றும் கால பைரவர்.